வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ்ல மொழித்திறன் பயிற்சியிலிருந்து நான்கு மதிப்பெண் வினாக்கள் மூணு எழுத சொல்லுவாங்க. அந்த மூணு எதுலேருந்து கேட்பாங்க, எப்படி எழுதணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கிய நயம்பாராட்டல் கேட்பாங்க. அந்த இலக்கிய நயம்பாராட்டல் நீங்கள் பத்தாம் வகுப்புல எப்படி எழுதுனீங்களோ அப்படியே எழுதலாம். அப்படி உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா என்னுடைய யூடியூப் சேனல், என்னுடைய ப்ரௌசருக்கு போனீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளே போனனே முதல்ல இருக்கக்கூடியது என்னுடைய அந்த இலக்கிய நயம்பாராட்டல் எப்படி எழுதுறது அப்படிங்கிற வீடியோ தான் போட்டிருப்பேன். அதில் ஒரு விஷயம் மட்டும் இருக்காது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மையக்கருத்து அப்படிங்கிறது இருக்காது. அந்த மையக்கருத்து அப்படிங்கிறது வந்து பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு முக்கியமாக எழுதணும். அந்த மையக்கருத்துக்கு ஒரு மதிப்பெண், அது போக மீத மூன்று நயங்கள் வந்து நீங்கள் எழுதணும். அதற்கு கீழேயே ஒரு சேனலோட லிங்க் இருக்கும், ராமலட்சுமி எம்ஏ அப்படிங்கிறது. அந்த சேனலை மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அணி இலக்கணம் எழுதணும். அந்த அணி இலக்கணம் எப்படி எழுதுறது அப்படிங்கிற வீடியோ முந்தைய வீடியோலேயே போட்டிருக்கேன். இப்போ அடுத்ததாக மூன்றாவது நான்கு மதிப்பெண் வினா திணை துறை எப்படி எழுதுறதுங்கிறது இந்த இதில் பார்ப்போம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா குறிஞ்சி திணை. குறிஞ்சி திணை கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த திணைக்குரிய முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் இது மூணுமே எழுதணும். முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ முதற்பொருள்னு தலைப்பு போட்டு நிலம்னு போட்டு மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படின்றத எழுதணும். அடுத்து பொழுதுன்னு போட்டு பொழுது வந்து ரெண்டா பிரிப்பாங்க, பெரும்பொழுது சிறுபொழுது அப்படின்னு. குளிர்காலம் முன்பனி. மலை அப்படின்னு பார்த்தோம்னா மலையில எப்பயுமே குளிர்காலம் தான் இருக்கும். அதனால குளிர்காலம் அப்படிங்கிறத நீங்க போட்டீங்கன்னா போதும். பெரும்பொழுது குறுகாலம், குளிர்காலம், சிறுபொழுது என்பது யாமம். உரிப்பொருள்னு போட்டு புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் என்பது குறிஞ்சி திணைக்குரியது. கருப்பொருள்னு போட்டு பதினான்கு விதமான கருப்பொருள்களையும் எழுதணும். அப்படி உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா குறைந்தபட்சம் எட்டு நாளும் உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதணும். தெய்வம் முருகன், மக்கள் குறவன் குறத்தி, பறவை கிளிமயில். காட்டுல மலையிலன்னு பார்த்தோம்னா கிளிமயில் இருக்கும். விலங்குன்னு பார்த்தோம்னா கா மலையில வந்து சிங்கம், புலி, கரடி, யானை விலங்குகள் இருக்கும். ஊர்னு பார்த்தோம்னா சிறுகுடி. நீர் அருவி நீர், சுனை நீர். சுனை நீர் அப்படின்னு பார்த்தோம்னா ஊற்று நீர்னு சொல்லுவாங்க. அந்த ஊற்று நீர் வந்து இருக்கணும். அடுத்ததாக பூ பார்த்தோம்னா வேங்கை, குறிஞ்சி. மரம் சந்தனம், அகில், தேக்கு. உணவுன்னு பார்த்தோம்னா மலை நெல். பறை பார்த்தோம்னா தொண்டகப்பறைன்னு சொல்லுவாங்க. யாழ் என்பது குறிஞ்சியால், பண் என்பது குறிஞ்சிப்பண். தொழில் தேனெடுத்தல் மற்றும் கிழங்கு அகழ்தல். இந்த பதினான்கு விதமான கருப்பொருள்கள்ல ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது எட்டு, பதினாலையுமே எழுதுனீங்க அப்படின்னு பார்த்தோம்னா மிகச்சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா முல்லைத்திணை எப்படி எழுதுறது அப்படின்றத பார்ப்போம். முல்லைத்திணை அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரியே முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் அப்படிங்கிற அந்த தலைப்புகளை போட்டுக்கிறீங்க. முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும். நிலம்னு போட்டு காடும் காடு சார்ந்த இடமும், பொழுதுன்னு போட்டு பெரும்பொழுது கார்காலம் அல்லது மழைக்காலம்னு போடலாம். சிறுபொழுது என்பது மாலை. உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படிங்கிறது முல்லைத்திணைக்குரிய உரிப்பொருள். தெய்வம் பார்த்தோம்னா கருப்பொருள் பார்த்தோம்னா தெய்வம் முதல் தொழில் வரை இருக்கக்கூடியது. முல்லை நிலத்தினுடைய தெய்வம் திருமால். மக்களுடைய மக்கள் வந்து ஆயர் ஆய்ச்சியர்னு சொல்லுவாங்க. ஆயர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடு மேய்ப்பவர்கள், ஆய்ச்சியர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடு மேய்க்கக்கூடிய பெண்கள்.
பறவை பார்த்தோம்னா காட்டுக்கோழி, விலங்கு முயல் மான், ஊர் பாடி, நீர் வந்து குறிஞ்சுனை நீர் காட்டாறு. காட்டாறுங்கிறது உங்களுக்கு காடுல அப்படின்னு பார்த்தோம்னா காட்டாற்று வெள்ளம் வெள்ளம் போகுன்றது தெரியும். அப்ப காட்டாறுங்கிறது எழுதலாம். பூன்னு பார்த்தோம்னா முல்லைப்பூ தோன்றி, மரம் கொன்றை காயா, உணவு பார்த்தோம்னா வரகு சாமை தான் அவங்களுடைய உணவு. பறை ஏர்கோட் பறை, யாழ் முல்லையாழ், பண் சாதாரி பண்ணு சொல்லுவாங்க. தொழில் ஏறுதழுவுதல், வரகு சாமை விதைத்தல். என்ன உணவு சாப்பிட்றாங்களோ அதை விதைக்கிறது வந்து அவங்களுடைய தொழிலாக இருக்கக்கூடியது. முல்லைத்திணைக்கு இந்த பதினாலு எழுதணும். இதெல்லாம் உங்க புக்கில் எந்த பேஜ் நம்பர்ல இருக்குன்னு பார்த்தோம்னா பேஜ் நம்பர் நூத்தி ஐம்பதுல உங்களுடைய பாடப்புத்தகத்துல பதினோராம் வகுப்பு பாடப்புத்தகத்துல இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா பாடான் திணை, திணை விளக்கம் எழுதணும். நம்ம அணி இலக்கணம் எப்படி எழுதுறோமோ அதே மாதிரியே பாடான் திணை. பாடான் திணை விளக்குகன்னு சொல்லி டூ மார்க் கொஸ்டின்ல கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த திணை விளக்கத்தை மட்டும் எழுதுனா போதும். ஒரு மன்னனின் புகழ், வலிமை, வள்ளல் தன்மை, அருள் ஆகிய பண்புகளை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. ஒரு ஆண்மகனின் ஒழுக்கலாறு பற்றி பாடுவதும் பாடான் திணைன்னு எழுதலாம். இதே இது நாலு மார்க் கொஸ்டின்ல கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சான்று கொடுத்து அந்த சான்றுக்குரிய விளக்கம் எழுதணும். பாடான் திணை என்பது நம்ம பாடப்பகுதியில வந்து பதிற்று பத்து பாடத்துல இருக்கக்கூடியது. அப்ப திணை விளக்கம்னு போட்டு ஒரு மன்னனின் வலிமை அதை எழுதிக்கணும். அடுத்து சான்றுன்னு போட்டு அந்த பாடலில் இருக்கக்கூடிய ஏதேனும் இரண்டு அடிகள். உருபசி ஒவ்வா பிணி செருபகையின்மையால் புலம்பெயர்ந்து செல்லாது வாழும் மக்கள். விளக்கம்னு போட்டு சேரலாதனே உன்னுடைய மக்கள் எப்போதும் நல்ல செயல்களையே செய்பவர்கள், பசி பிணி அறியாதவர்கள் புலம்பெயராது உன் நாட்டிலேயே தங்கிவிடுவர். அம்மக்களால் நீ போற்றப்படுகிறாய், நீ சான்றோர்க்கு அரிய பொருள்கள் நல்குவாய், விழாக்கள் நிகழும் நாட்டின் தலைவன், உன் நாட்டின் புகழையும் பகை நாட்டின் அழிவையும் கண்டு வியக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாடலினுடைய பதிற்று பத்து பாடலினுடைய பொருளையும் கண்டிப்பாக எழுத வேண்டும். இதுதான் நம்ம திணைத்துறை எழுதுவதற்கான விதிமுறைகள். இதை சரியான முறையில் பின்பற்றினீங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக மூன்று நான்கு மதிப்பெண் வினாக்களுமே எழுதலாம். ஒன்று அணி இலக்கணம், இரண்டாவது பத்தி வினா கேட்குறாங்கன்னா பத்தி வினா, மூன்றாவது திணைத்துறை, நாலாவது வந்து இலக்கிய நயம் பாராட்டல். இந்த நாலுல இதுக்கு எதிர்ப்பதமா வந்து இன்னொன்று கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆங்கில பத்தி கொடுத்து அதற்கு தமிழாக்கம் எழுத சொல்லுவாங்க. அது பத்து எல்லையுமே பின்னால் இருக்கு. அதற்கு பயிற்சி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாத்தையுமே நீங்க தெளிவாக எழுதிடலாம். Thank you friends. இதுக்கு மேலே உங்களுக்கு வேற எதுவும்.